வணக்கங்க. நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா சன்டெக்ஸுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் திருவெங்கடசாமி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. சப்போஸ் இறங்கிட்டு வழி தெரியாம கால் பண்ணீங்கன்னா நம்ம கடை ஸ்டாஃப் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 100லேருந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. தரமான குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 100லேருந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் தாராளமாக வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டில் நம்ம வாங்கி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் விலைக்கே நம்ம வாங்கிக்கலாங்க.
இப்போ
ஆன்லைனில் இருந்தால் மினிமம் 5000 எடுக்கணும்.
5000 இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
மினிமம் 5000 ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வர வாடிக்கையாளர் நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நேரில்.
இவ்வளோக்கு தான் எடுக்கணுங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
எவ்வளோக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க, நன்றிங்க.
நன்றி.
உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்வு, அதுக்கு வந்து பல்காக நீங்கள் வந்து சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த கடையை ரெஃபர் பண்ணுவேன். ரீசெண்டாக ரிலேஷன் வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு பத்திரிக்கையோட சாரீஸும் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பல்காக சாரீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது நான் ஆன்லைனில் வந்து கொஞ்சம் சாரீஸ்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க மூலமாக எனக்கு கிடைச்சது தான் ஈரோட்டில் இருக்க இந்த சன்டெக்ஸ் அப்படின்ற கடையோட அட்ரஸ். அப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசினேன். இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சாரீஸே 100 ரூபாயிலேருந்து இருக்கு. அதாவது நான் சொல்றது 100 ரூபாய் அப்படின்றது நல்ல குவாலிட்டி சாரீஸே. 100 ரூபாய்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கெல்லாம் வந்து சாரீஸ் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட இந்த பூனம், அப்புறம் வந்து புல்வாயில், அப்புறம் காட்டன் மிக்சடு, காட்டன் சாரீஸ், எல்லா வெரைட்டிஸான சாரீஸுமே வந்து பல்கா நீங்க வாங்கலாம். நீங்க தனியா கடைக்கு போனீங்கன்னா நீங்க கொஞ்சமா கூட வாங்கிட்டு வரலாம். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்க சாரீஸ் தான். நாங்க அவங்க கிட்ட ஒரு 250 சாரீஸ் பக்கம் நாங்க வாங்கினோம். கொஞ்சம் வந்து நாங்கள் வரும்போதே எடுத்துட்டு வந்துட்டோம். மீதி எல்லாம் அவங்க வந்து எங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுட்டாங்க. ஒரு 2 நாள்ல எங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு. நாங்கள் ஒரு 3 ரேட்ல வந்து சாரீஸ் வாங்கியிருந்தோம். இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா, இந்த சாரீஸோட விலைலாம் வெறும் 160 ரூபா மட்டும்தான். சாரீ நல்ல குவாலிட்டியில இருந்தது. நம்ம வந்து விலை கம்மியா இருக்கே, குவாலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நாங்கள் நேர்ல போய் பார்த்து எடுத்தோம். 160 ரூபாய்க்கு அந்த சாரீஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் இதுல வந்து ஒரு 250 சாரீஸ் பக்கம் வாங்கியிருந்தோம். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்க சாரீஸை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். லினன் சாரீஸ்லாம் அவங்க கிட்ட நிறைய இருந்தது. அதுலேயுமே கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாமே நாங்கள் வாங்கியிருந்தோம். எங்களை மாதிரி நிறைய பேர் அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு பல்காக நம்ம சாரீஸ் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம 2 விஷயம் யோசிப்போம். ஒன்று, சாரீஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். இன்னொன்று, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி விலை கம்மியாக இருக்கணும். அதுதான் நமக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்றதான். அந்த மாதிரி வகையில எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தது இந்த சன்டெக்ஸ் கடை. இது வந்து ஈரோட்டில் இருக்க பன்னீர்செல்வம் பார்க்ல வெங்கடேஸ்வரா ஸ்ட்ரீட் அப்படின்ற அந்த ஸ்ட்ரீட்ல தான் இந்த கடை இருக்கு. அங்கே எக்கச்சக்கமான ஹோல்சேல் கடை இருக்கு. இந்த கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன். நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. இவங்க கிட்ட ஆன்லைன் சர்வீஸும் இருக்கு. ஆன்லைன்ல வாங்குறதை பொறுத்த வரைக்கும் நீங்க 5000 ரூபாய்க்கு மேல வாங்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க ஆன்லைன்ல வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து அந்த ஆர்டரை எடுத்துக்க மாட்டாங்க. மற்றபடி நீங்க நேர்ல போனீங்கன்னா எவ்வளோக்கு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு சாரீ கூட எடுக்கலாம், இல்லை 100 சாரீ கூட எடுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே எடுத்துக்கலாம்.
இந்த கடைக்கு நீங்கள் ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க அப்படின்னாவும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.